உள்ளத்தில் அழியாத ஓவியமாக நிலைத்துவிட்ட என் உயிரினும் மேலான உடன்பிறப்புகள் அனைவருக்கும் வணக்கம்.
இந்த இனிய மணவிழா நிகழ்ச்சிக்கு முன்னிலை ஏற்றுள்ள கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அன்புக்குரிய ஆற்காடு வீராசாமி அவர்களே, இந்த இனிய மணவிழா நிகழ்ச்சிக்கு வரவேற்பாளராக இருந்து நேரு கூற வேண்டிய நன்றியையும் சேர்த்து கூறிய புதுமை இயக்குனர் அன்புக்குரிய தம்பி பாரதி ராஜா அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் தம்பி செல்வராஜ் அவர்களே, இந்த திருமணத்தை முன்னின்று நடத்துகின்ற முன்னாள் அமைச்சர் தம்பி நேரு அவர்களே, மாவட்ட கழகங்களின் செயலாளர்களே, தலைமை கழகத்தினுடைய செயலாளர்களே, தலைமை கழகத்தினுடைய பல்வேறு அணிகளின் பொறுப்பாளர்களே, கழகத்தின் முன்னோடிகளே, தாய்மார்களே, பெரியோர்களே, என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, இன்று தம்பி நெப்போலியனுக்கும் செல்வி ஜெயசுதாவுக்கும் நம் அனைவருடைய இதயமார்ந்த நல்வாழ்த்துக்களோடு மணவிழா நிகழ்ச்சி இங்கே நிறைவேறி இருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியை நிறைவேற்றி வைத்ததில் நான் மிகுந்த பெருமையும் மகிழ்வும் கொள்ளுகின்றேன். இங்கே இயக்குனர் பாரதி ராஜா பேசும் பொழுது தான் முதலிலே பேசுவதற்கு தயங்கியதற்கான காரணத்தை சிறிது விளக்கிவிட்டு பிறகு விரிவுரையாற்றினார். அவர் பேசுவதிலே ஏதாவது சந்து பொந்துகளை தேடி நான் கேலி புரிவேன் அல்லது அதற்கு பதிலளிப்பேன் என்றெல்லாம் தனக்கு ஏற்பட்ட அச்சத்தின் காரணமாகத்தான் தயங்கினேன் என்று குறிப்பிட்டார். அதனால்தான் நான் பின்னால் பேசுகிறேன் என்று சொன்னேன் என்று குறிப்பிட்டார். எப்பொழுதுமே முன்னால் பேசுவதுதான் நல்லது, பின்னால் பேசுவது நல்லதல்ல.
இருந்தாலும் பாரதி ராஜா பின்னால் பேசினாலும் என்னை பற்றியும் நம்மை பற்றியும் நன்றாகத்தான் பேசுவார். அதனால் அவர் பின்னால் பேசுவதை பற்றி நாம் கவலைப்பட தேவையில்லை. ஒன்று, அவர் எனக்கு ஏதாவது இங்கு விஷயதானம் செய்யாமல் இருக்கக்கூடாது என்பதற்காக ஒன்றை சொன்னார். மணமகன் நெப்போலியனை வாழ்த்தும் பொழுது நெப்போலியனும் சுஜாதாவும் என்று குறிப்பிட்டார். இப்படியெல்லாம் ஒரு தவறான காரியத்தில், அதுவும் ஒரு இயக்குனர் கதாநாயகனுடைய பெயரே தெரியாமல் பேசியது எனக்கு விந்தையாக இருக்கிறது. இது என்னுடைய குடும்ப திருமணம் என்றெல்லாம் உரிமை கொண்டாடினார். அவருடைய குடும்பத்திற்கு மருமகளாக வரப்போகிற பெண்ணுடைய பெயரை கூட கல்யாண சந்தடியில் மறந்துவிட்டார் என்பதுதான் வேடிக்கையாக இருக்கின்றது. நான் உரிமையின் காரணமாக அதை திருத்தி தம்பி நெப்போலியனும் செல்வி ஜெயசுதாவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வளமெல்லாம் பெற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன். நெப்போலியன் என்பது உலக பிரசித்தி பெற்ற சரித்திர நாயகன் ஒருவனுடைய பெயர். அந்த பெயரை தனக்கு உரித்தாக்கி கொண்டிருக்கின்ற தம்பிதான் நெப்போலியன். இங்கே பாரதி ராஜா பேசும் பொழுது என்னுடைய பையன் நெப்போலியன், என்னுடைய பையன் நெப்போலியன் என்றெல்லாம் குறிப்பிட்டார். காரணம், அவரால் கலை உலகத்திற்கு தயாரிக்கப்பட்ட ஒரு கலை கருவூலம் நெப்போலியன் என்று சொன்னால் அது மிகையாகாது. புது நெல்லு புது நாத்து என்ற படத்தை பாரதி ராஜா இயக்கி தயாரித்த போது வழக்கம்போல் அவர் தயாரிக்கின்ற படம், இயக்குகின்ற படம் எதுவானாலும் எனக்கு போட்டு காட்டுகின்ற வகையில் அந்த படத்தை எனக்கு போட்டு காட்டினார். ஏற்கனவே முதலமைச்சர் என்கின்ற முறையில் என்னை அழைப்பார், கலைஞர் என்கின்ற முறையில் பிறகு அழைத்தார். அப்படி நான் அந்த படத்தை பார்த்த பொழுதுதான், படத்தை பார்க்க எங்களோடு அமர்ந்திருந்த நெப்போலியனை அழைத்து இடைவேளை நேரத்தில், இவர்தான் நெப்போலியன், இந்த படத்தை நீங்கள் பார்த்த அந்த கதாபாத்திரத்தில் நடிக்கிறார் என்று சொன்னார். படத்தினுடைய பெயரே புது நெல்லு புது நாத்து. இந்த நாத்து நல்ல பயிராக வளரும் என்பதை நான் அப்பொழுதே உணர்ந்து கொண்டேன். இங்கே பேசிய மண்ணச்சநல்லூர் நடராஜன் அடிக்கடி நெப்போலியன் இன்னும் வாழ்க்கையிலே உயர வேண்டும் உயர வேண்டும் என்று சொன்னார். இதற்கு மேல் உயர வேண்டாம்.
உள்ளம் உயரட்டும், வாழ்வு உயரட்டும், கலை உயரட்டும், ஆள் இந்த அளவிற்கு இருந்தால் போதும். ஏனென்றால் இப்பொழுதே மணமகள் கொஞ்சம் எட்டித்தான் மாலையை போட வேண்டியிருந்தது. நெப்போலியன் ஒரு சரித்திர பிரசித்தி பெற்ற பெயருக்கு உரியவர் என்று குறிப்பிட்டேன். இங்கே தம்பி செல்வேந்திரன் பேசும்பொழுது நெப்போலியனோடு இணைந்து ஜெயம் என்று நெப்போலியன் வெற்றிகளையே பெற்றதாக குறிப்பிட்டார். ஆனால் சரித்திர காலத்து நெப்போலியன் தோல்வியும் அடைந்தான். அவன் உண்மையிலேயே தோல்வி அடைந்தான். ஆனால் இந்த நெப்போலியன் பல படங்களில் தோல்வி அடைவதைப் போல நடிப்பாரே தவிர உண்மையிலேயே தோல்வி அடைவோர் அல்ல. பொதுவாக பாரதி ராஜாவுக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும், என்னை போன்ற கலை உலக தொடர்பு உள்ளவர்களுக்கும் தெரியும், படத்திலே வெற்றி பெறுகின்ற கதாநாயகனையும் தோல்வி அடைகின்ற வில்லனையும் படத்திலே நடிக்காமல் தனியாக விட்டு சண்டை போட சொன்னால் உண்மையிலே வில்லன் தான் ஜெயிப்பான். இது நாங்கள் படுத்துகிற பாட்டில் வில்லனை தோற்கடித்து கதாநாயகனை எப்படியாவது வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்பதற்காக எழுதுகிற நானும் இயக்குகின்ற பாரதி ராஜாவும் வில்லன் தோற்று போகத்தான் வேண்டும் என்று ஒரு முடிவு கட்டி கொண்டு செய்கின்ற காரியத்தினாலேதான் வில்லன் தோற்பதாக காட்டப்படுகிறது. நெப்போலியனை பொறுத்தவரையில் இங்கே பேசிய நண்பர்கள் எடுத்து காட்டியதை போல் அவர் எதிர்காலத்திலே படங்களிலே கதாநாயகனாக வந்து வெற்றி பெறக்கூடிய அந்த திறமை வாய்ந்தவர் என்பது எனக்கு மிக நன்றாக தெரியும். அவர் நேருவின் குடும்பத்தை சார்ந்தவர். ரெண்டு பெயர்களையும் பாருங்கள், எவ்வளவு பொருத்தமான பெயர்கள். நேரு இந்தியாவிலே ஏன், ஆசியாவிலே ஏன், அனைத்துலக நாடுகளிலே பெயர் பெற்ற ஒரு வரலாற்று புகழ்பெற்ற பெயர். அந்த பெயருக்குரிய நேரு அவர் பிறந்த குடும்பம் விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்ட ஒரு குடும்பம் என்ற காரணத்தினால் அந்த பெயரை பூண்டார் நேரு. நேருவினுடைய குடும்பத்தில் நமக்கு ஒரு நெப்போலியன் கிடைத்திருக்கின்றார். அவர் எவ்வளவு துணிவோடு என்னை அழைத்து இந்த திருமணத்தை செய்து கொள்கிறார் என்று இங்கே பேசிய நண்பர்கள் குறிப்பிட்டார்கள். அதை நான் துணிவு என்று சொல்ல மாட்டேன், பற்று. அவ்வளவு பற்றோடு அவர் இந்த இயக்கத்தில் தன்னை ஒப்படைத்துக் கொண்டிருக்கின்ற காரணத்தால் தான் இந்த இயக்கத்தினுடைய தலைவர்களை அவர் மதிக்கின்ற காரணத்தினாலே தான், இந்த இயக்கத்தோடு இணைந்து வளர்ந்த ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த பிள்ளை என்கின்ற காரணத்தால் தான் நான் இந்த மணவிழாவிற்கு தலைமையேற்க வேண்டும், நான் வந்து நடத்தி தந்தால்தான் இந்த திருமணம் நடைபெறும் என்று உறுதியாக இருந்து எனக்கு ஒத்து வந்த இந்த தேதியிலே இந்த மணவிழாவை அவர் நடத்தி கொண்டிருக்கிறார். திருச்சி நகரம், குறிப்பாக திருச்சி மாவட்டம் என்று கூட சொல்ல முடியாது, திருச்சி நகரம் பல கலைஞர்களை கலை உலகத்திற்கு தந்த நகரம். எஃப்ஜி நடேசையர் என்ற அந்த பழம்பெரும் கலைஞருடைய காலத்திலிருந்து நீங்கள் எண்ணி பார்த்தால் பல கலைஞர்கள் திருச்சியிலே வாழ்ந்திருக்கிறார்கள், உருவாகி இருக்கிறார்கள். அவர்கள் தமிழகத்திலே புகழ் பரப்பியிருக்கிறார்கள். எம்.கே. தியாகராஜ பாகவதர் திருச்சியை சேர்ந்தவர் தான். கலையரசி கலைவாணருடைய அருமை துணைவியார் டி.ஏ. மதுரை அம்மையார் திருச்சியை சேர்ந்தவர் தான். நடிகர் திலகம் சிவாஜி திருச்சியிலே தான் சங்கிலியாண்டபுரத்திலே வாழ்ந்தார். நடிகவேள் எம்.ஆர். ராதா திருச்சியிலே தான் வாழ்ந்தார். எனவே திருச்சி கலை உலக பாரம்பரியமிக்க ஒரு நகரம். அது சோடை போகாமல் அதில் ஒரு தொய்வு ஏற்படாமல் நிறைவு செய்கின்ற வகையிலே இன்றைக்கு தம்பி நெப்போலியன் திருச்சிக்கு புகழ் சேர்த்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. அந்த நெப்போலியனுடைய திருமண விழாவிலே கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்துவது என்னுடைய கடமை, எனக்குற்ற பெருமை என்பதை நான் மிகுந்த மகிழ்ச்சியோடு இங்கே கூறிக்கொள்ளுகின்றேன். திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகின்றன என்று ஒரு பழமொழி உண்டு. அதற்கு என்ன பொருள் என்றால், வாழ்ந்து காட்டுகிற நேரத்திலே தான் இந்த திருமணம் எங்கே நிச்சயிக்கப்பட்டது என்பது புரியும். மணமகனும் மணமகளும் மணவிழாவை நிறைவேற்றி கொண்டு அதற்கு பிறகு அவர்கள் வாழ்ந்து காட்டுகிறார்களே, அப்பொழுதுதான் அவர்களுடைய வாழ்க்கையை பார்த்து அது எப்படி அமைந்திருக்கிறது என்பதை பார்த்து இந்த திருமணம் எங்கே நிச்சயிக்கப்பட்டிருக்கும் என்று நாம் முடிவு கூற முடியும். வாழ்க்கை ஒழுங்காக அமையாவிட்டால் அது சொர்க்கத்திலே நிச்சயிக்கப்பட்ட திருமணம் என்று யாரும் எடுத்துக்கொள்ள முடியாது. சொர்க்கத்துக்கு மாறாக சொல்லப்படுகிற ஒரு இடத்திலே நிர்ணயிக்கப்பட்ட திருமணம், நிச்சயிக்கப்பட்ட திருமணம் என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் மணமக்கள் தங்களுடைய வாழ்க்கையை இங்கே வந்து தலைமையேற்று நானும் வாழ்த்திய மற்றவர்களும் பெருமை கொள்ளுகின்ற அளவிற்கு வாழ்ந்து காட்டினால்தான் இந்த மணவிழாவிலே நாங்களெல்லாம் வந்து மணமக்களை வாழ்த்தியதற்கு பெருமையாகும். நான் இவ்வளவு எச்சரிக்கையாக ஜாகிரதையாக பேசுவதற்கு காரணமே நெப்போலியன் கலை உலகத்திலே இருப்பதுதான். கலை உலகத்திலே நம்முடைய ஆற்காடு வீராசாமி குறிப்பிட்டதை போல் எத்தனையோ குற்றம் குறைகள் எல்லாம் இருக்கின்றன. நாம் அவைகளையெல்லாம் அதிகமாக பொருட்படுத்திக் கொண்டிருக்க முடியாது. எனக்கு ஏறத்தாழ ஒரு 45 ஆண்டு 50 ஆண்டு கால கலை உலக அனுபவம் உண்டு. அதனால்தான் பாரதி ராஜாவிடத்திலே வயது என்ன கேட்டேன் என்று கேட்டேன். அவர் என்னிடத்திலே சொன்னதை உங்களிடத்திலே சொல்ல மறுத்து விட்டார். பரவாயில்லை, ஏனென்றால் கலை உலகத்தினர் வயதை சொல்வது கூடாது என்று ஒரு மரபு. அந்த வகையிலே உங்களிடத்திலே சொல்ல மறுத்து விட்டார். என்னுடைய வயதை சொல்ல நான் கவலைப்பட மாட்டேன் என்று அரசியல்வாதி நான். என்னுடைய வயது இப்பொழுது 70 நடந்து கொண்டிருக்கிறது. 70 வயதிலும் நான் உற்சாகத்தோடு இருக்கிறேன் என்று பாரதி ராஜா இங்கே பாராட்டினார். பாரதி ராஜா இன்றைக்கு பல ராஜாக்களை உருவாக்கியிருக்கிறார். பாரதி ராஜாவினுடைய பாசறையிலிருந்து வெளிவந்த கலை உலக படைக்கலங்கள் ஏராளம். அவர்கள் இயக்குநர்களாக வெளிவந்திருக்கிறார்கள், அவர்கள் நடிகர்களாக வந்திருக்கிறார்கள், திறமையான நடிகைகளாக வந்திருக்கிறார்கள், பல்வேறு திரை கலைஞர்களாக, திரை நுட்ப அறிஞர்களாக வெளிவந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு பல்கலைக்கழகத்தையே பாரதி ராஜா வைத்து நடத்துகிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. எனக்கு இவர்களிடத்தில் ஒரு பொறாமை, பாரதி ராஜா பாலச்சந்தர் இவர்களிடத்தில் ஒரு பொறாமை. பாரதி ராஜாவிடத்தில் விளையாட்டாக சொன்னேன், என்னிடத்திலே ஒரு பையன் சிறு வயதிலே வேலை செய்து கொண்டிருந்தான் என்னுடைய வீட்டில். அவனுடைய பெயர் அவினாசி மணி. அந்த அவினாசி மணி பிறகு டைரக்டர் ஆனான். அந்த அவினாசி மணியிடத்திலே உதவியாளராக இருந்தவர் நம்முடைய பாரதி ராஜா. ஆக என்னுடைய அசிஸ்டன்ட்டுக்கு அசிஸ்டன்ட் பாரதி ராஜா. ஆனால் இதை நான் அலட்சியமாக சொல்லவில்லை. அப்படி இருந்து வளர்ந்து இன்றைக்கு அந்த அசிஸ்டண்டையும் மீறுகின்ற அளவிற்கு, நான் ஆச்சரியத்தால் அகல விழிகளை திறந்து பாராட்டுகின்ற அளவிற்கு இன்றைக்கு பாரதி ராஜா கலை உலகத்தில் உயர்ந்து நிற்கிறார் என்றால், ஒரு தமிழனுக்கு கிடைத்த அந்த பெருமையை பார்த்து இந்த தமிழ் உள்ளம் பூரிப்படைகிறது, புலகாங்கிதம் அடைகிறது. நான் பொறாமைப்படுவதாக சொன்னேன் பாரதி ராஜா பாலச்சந்திரர்களை எல்லாம் பார்த்து. அவர்களிடமிருந்து வருகின்றவர்கள் வெளியிலே சொல்லிக் கொள்வார்கள், நான் பாரதி ராஜாவால் உருவாக்கப்பட்டவன், நான் பாலச்சந்தரால் உருவாக்கப்பட்டவன், நான் பாலச்சந்தர் பள்ளியிலே பயின்றவன், பாரதி ராஜா பள்ளியிலே பயின்றவன். எனக்கு என்னுடைய வாழ்க்கையிலே பாரதி ராஜாவை மறக்க முடியாது, பாலச்சந்தரை மறக்க முடியாது என்றெல்லாம் சொல்லுவார்கள். நானும் கலை உலகத்தில் இருந்திருக்கிறேன், அரசியல் உலகத்தில் இருக்கிறேன். இந்த ரெண்டு உலகத்திலும் என்னால் வளர்க்கப்பட்டவர்களிலே பல பேர் இப்படி சொல்லி நான் அறியேன்.
அதனால்தான் நான் பாலச்சந்தரையும் பாரதி ராஜாவையும் பார்த்து பொறாமைப்படுகிறேன் என்று சொன்னேன். பரவாயில்லை, பொறாமைப்பட்டாலும் பரவாயில்லை, உங்களுடைய பல்கலைக்கழகத்திலிருந்து இப்படி பல படைக்கலங்கள் தயாராகட்டும். இந்த கலை தாக்கி பல அருமையான ஜீவனுள்ள விளக்குகள் உங்களால் வழங்கப்படட்டும். அப்படி வழங்கப்பட்டுள்ள ஒளிமிக்க ஜோதி வடிவான விளக்குகளிலே ஒன்றுதான் என்னுடைய அருமை தம்பி நெப்போலியன் என்பதை எண்ணுகிற நேரத்திலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த நெப்போலியனுக்கு இன்றைக்கு நடைபெற்றிருக்கின்ற இந்த மணவிழாவில் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை குவிக்கின்றேன். மணமக்கள் எல்லா வளமும் பெற்று வாழ்க, வீட்டுக்கு விளக்குகளாக நாட்டுக்கு தொண்டர்களாக திகழ்க என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
குண்டேந்தும் பீரங்கி வந்தாலும் கொள்கையில் மாறாத கருணாநிதி, பண்போங்கும் கருணாநிதி, கொடும் பகை வெல்லும் கருணாநிதி, கண் போன்ற கருணாநிதி, திமுக கழகத்தின் கருணாநிதி, கண்ணான கருணாநிதி, நம் அண்ணாவின் கருணாநிதி.